நேர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெயர் திரையுலகமே ஆடி போயிருக்க அந்த பெயர் யார் அப்படின்னா சுச்சி. ஸோ சுச்சி லீக்ஸ் அப்படின்றது ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ அதை விட ஜாஸ்தியான தாக்கங்கள் இப்போ ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா சுசித்ரா அவர்களோட எக்ஸ் கணவரான கார்த்திக் குமார் அண்ட் தனுஷ் ஒரே ரூம்ல என்ன பண்ணாங்க, அவங்க கேவா இல்லை த்ரிஷா டேர் அப்படின்ற பேரில் விஜய் வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று ஆடுறதும், டேருன்ற பேரில் எந்த அளவுக்கு இறங்கி டூ பீஸில் எங்கே போசனாலும் நான் போவேன்றதாகட்டும், கமல் சாரோட பர்த்டே பார்ட்டியில் வெள்ளி தாம்பலத்தில் கொடுக்குறாங்களே ட்ரக்ஸ் அப்படின்னு பல உண்மைகளை போட்டு உடைச்சிருக்காங்க சுசித்ரா. அண்ட் இதற்கு விளைவாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற அளவுக்கு ஒரு தரப்பு பேசிக்கிட்டு இருக்கு. அப்படி என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கு, சுச்சி என்னெல்லாம் லீக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வெங்கட் பிரபு, சிம்பு, யுவன் சங்கர் ராஜா, சங்கீதா கிரிஷ், அனிருத் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் அவ்வளோ பொறுக்கித்தனம் பண்ணுவாங்க. அதாவது இந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்துச்சு, அந்த மாதிரி அந்த காலத்து மஞ்சுமல் பாய்ஸ் தான் இவங்கெல்லாம். இவங்க என்னென்னமோ பண்ணி அப்படின்றத நம்ம சுச்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேனல்ல போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ ஏன் இதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ சுச்சி லீக்ஸ் நடந்த அந்த டைமில் அவங்க பயங்கரமாக டிப்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா நான் இதை பண்ணவே இல்லை, வேறு யாரோ என்னோட ஐடியா ஹேக் பண்ணி இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆனாங்க. டெஃபினட்டாக அவங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா நிறைய செலிப்ரிட்டிஸோட ஃபோட்டோஸ், வீடியோஸ் அப்படின்றெல்லாம் அதில் ஷேர் பண்ணப்பட்டது அந்த சுச்சி லீக்ஸ்ன்ற ஐடியில். ஸோ டெஃபினட்டாக அவங்களுக்கு நிறைய இடங்கள்லேருந்து ப்ரெஷர் வந்துச்சு, அவங்களோட கெரியர் ஸ்பாயில் ஆச்சு, பர்சனல் லைஃப் ஸ்பாயில் ஆச்சு. அவங்களால அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் ஒரு கட்டத்தில் இந்த நாடே நமக்கு வேண்டாம், இந்தியாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்து ஸோ அதை வந்துட்டு நம்ம ப்ராப்பராக ப்ரொஃபஷனலாக கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லி குக்கிங் கற்றுக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்தாங்க. ஸோ வந்ததுக்கப்புறமும் ஓகே வேறு எதுவும் பேசாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா எந்த யூடியூப் சேனல் திறந்தாலும் சுச்சி தான் வராங்க. ஸோ சுச்சி இந்த அளவுக்கு கோவப்பட்டு பேசுறதுக்கான காரணம் அன்னைக்கு நடந்த அந்த சுச்சி லீக்ஸுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் ஆன கார்த்திக் குமார் அவருக்கும் எனக்கும் ஆகலை. அதாவது கார்த்திக் குமார் ஒரு கே அப்படின்றத அவங்க ரெண்டாவது வருஷம் கல்யாணம் ஆகி ரெண்டாவது வருஷத்துலேயே தெரிஞ்சிருச்சாம். ஸோ அதனாலேயே வந்துட்டு எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தது. அவர் அடிக்கடி நைட் டேட்டிங் போகிறதாகட்டும், லேட் நைட் போகிறது, பசங்க கூட சுற்றுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டவுட் இருந்து ஸோ இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கிறது, டிவோர்ஸ்ன்ற அளவுக்கு போய்கிட்டே இருக்குது இந்த பிரச்சனை அப்படின் போது அதனால தன்னை பழி வாங்கணும், அட் the same time இந்த எலைட் குரூப்க்கு இதெல்லாம் வந்து ஒரு ப்ராங்க், இந்த மாதிரி விளையாடுறதுலாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி இந்த தனுஷ், அனிருத் இவங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்ச வேலை தான் இது. ஸோ என்னோட கணவர் கார்த்திக் குமார் கிட்டேருந்து என்னோட ஐடி, அதாவது சுச்சியோட ஐடியை வாங்கி இந்த பிரச்சனைகள் இது தான் ஒரு ப்ராங்க் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. ஏன் த்ரிஷாவோட அந்த ஃபோட்டோஸ்லாம் லீக் ஆனதுக்கு த்ரிஷாவே ஒரு காரணம் தான். அவங்களே அதெல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு அவங்களே அவங்க மேலே அனுதாபம் தேடிக்கிறாங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த குரூப்புக்கு வந்து இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணுறது, அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெரிய ஃபன். சுச்சிக்கு இது அந்த அளவுக்கு பிடிக்காத. சுச்சி சொல்கிறாங்க, நானுமே ஸ்மோக் பண்ணுவேன் தான், எல்லா ஹேபிட்டும் எனக்கும் இருக்குது, பட் எனக்கு தெரியும் என்னோட தான் நான் எங்கே பண்ணணுன்றது தெரியும். பட் இவங்க வந்து ஒரு குரூப்பாக ஒரு பார்ட்டியில் வந்துட்டு இன்னொரு ஹீரோயினுக்கு லிப்கிஸ் கொடு அப்படின்றதாகட்டும், இல்லை வேறு ஏதாவது டேர் கொடுப்பாங்க, எனக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஸோ நான் அதை பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது என்னை வேறு மாதிரி பார்க்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா இந்த எலைட் குரூப்க்கு இந்த மாதிரி பார்ட்டி பண்ணுறது, ப்ராங்க் பண்ணுறதுலாம் பிடிக்கும். ஸோ இவனுங்க பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத இன்னைக்கு நம்ம சுச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சுச்சியே வேண்டாண்டா, இந்த பிரச்சனையே எவன் பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி நின்னாலும் பைல்வான் விடுவாரா? விட மாட்டார். அவருக்கு என்ன வேலை? அடுத்தவன் வீட்டில் என்ன நடக்குது, அடுத்தவன் பெட்ரூம்ல போய் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்து பேசி அவர் பார்த்த மாதிரியே பேசுவார். அதுதான் அந்த மனுஷனோட ஹைலைட்டு. அதுவும் பக்கத்தில் இவர் தான் விளக்கு பிடிச்சி வச்சு பார்த்த மாதிரியே கரெக்டாக பேசுவார் இல்லையா? ஸோ அந்த மனுஷன் சுச்சியை சும்மாவே இல்லாமல் நோண்டிட்டே இருந்திருக்கார் பல தடவை. சுச்சியும் ரைட் டைமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பைல்வான் வீட்டில் ஒரு பிரச்சனை, அதாவது அவரோட பொண்ணு ஒரு லெஸ்பியன், இன்னொரு பொண்ணை லவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் இத்தனை பேரோட வாழ்க்கையை காலி பண்ண இர்ரா இப்போ ஒன்றை நான் போட்டு உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மீடியால இதை பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ இதை ஃபர்ஸ்ட் நம்ம ஷக்கீலா தான் பேசினாங்க. ஸோ பைல்வானை பத்தி பேச ஆரம்பிச்சு அடுத்ததா கார்த்திக் குமார், த்ரிஷா, விஜய், அஜித், சிம்பு அப்படின்னு அவங்க யாரையுமே விட்டு வைக்கல. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி பார்ட்டி நடக்கும், ட்ரக்ஸும் இருக்கும், பட் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சில பார்ட்டிஸ் வெறும் தயிர் சாதத்தோட கொடுத்து அனுப்புற பார்ட்டியும் இருக்கு, maximum ninety percentage of the பார்ட்டியில் ட்ரக்ஸ் இருக்கிற பார்ட்டியும் இருக்கு அப்படின்றாங்க. ஓகே, இந்த குற்றச்சாட்டெல்லாம் உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா அவர் கார்த்திக் குமார் கேவா இல்லை கார்த்திக் குமாரும் யாரடி நீ மோகினி படத்துல எவ்வளோ க்ளோஸ் ஆனாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் இவங்க வைக்கிற இந்த குற்றச்சாட்டம், இந்த போதை கலாச்சாரம் இருக்கு இல்லையா, இது உண்மையாக இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. Because ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி இந்த மாதிரி நான் நியூஸ் பார்த்துருக்கேன். ஏன்னா நம்மளோட கோலிவுட் ஸ்டார்ஸ் நிறைய பேர் ட்ரக்ஸ் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆச்சு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கே ரொம்ப ஈஸியாக இந்த போதைப் பொருள் அப்படின்றது கிடைக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எத்தனையோ நியூஸ் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருத்தரையும் கேட்கும்போது பெரிய பெரிய குற்றங்கள் பண்ணியிருக்காங்க, எப்படா அதை பண்ண அப்படின் போது ட்ரக் அடிச்சுட்டு பண்ண. ஏன்னா ட்ரக் அடிக்கும்போது நமக்கு வேற எதுவுமே தெரியாது. இப்போ ஒரு குழந்தைய போய் ரேப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அந்த குழந்தைய ரேப் பண்ணணும், ஒருத்தனை துண்டு துண்டா வெட்டி போடணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ட்ரக் எடுத்தா அந்த துண்டு துண்டா வெட்டி போடுற வரைக்கும் நமக்கு அந்த அந்த போதை இறங்கவே இறங்காது அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ குற்றங்கள் இந்த போதைப் பொருளால் நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ஒரு சாதாரண ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கையிலே இன்னைக்கு ட்ரக் அவ்வளோ ஈஸியாக அவைலபிளாக இருக்கும்போது நம்மளோட கோலிவுட் ஸ்டார்ஸ் கையில் கிடைக்காதா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக இவங்க சொல்கிற மாதிரி எல்லா பார்ட்டிஸ்லையும் வந்துட்டு எப்படி ஸ்மோக்ஸ், ட்ரிங்க்ஸ் அப்படின்ற மாதிரி ட்ரக்ஸும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ சுச்சி சொன்னதில் அது பெரிய உண்மைன்னு தான் நான் நம்புகிறேன். அவங்க மனசுக்குள்ள ஒரு ஆறாத காயங்கள் நிறைய இருக்குது. அந்த வலியும் வேதனையும் தான் அவங்க வந்து பேசுறாங்களே. இப்போ பைல்வானை வந்துட்டு அவன் அப்படி சாகணும் இப்படி சாகணும் பயங்கரமா ப்ரே பண்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு இமோஷனல் பிரேக் டவுனை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தப்பே செய்யாத நான் இத்தனை வருஷமா தண்டனை அனுபவிக்கிறேன், ஆனால் நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களே அப்படின்ற ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக தான் பார்க்குறேன். ஸோ சுச்சி ரொம்ப ஒரு இமோஷனல் பர்சன் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் அவங்கள ரொம்ப ஈஸியாக அவங்க ஒரு பைத்தியக்காரி அப்படின்ற டேக் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. யார் அப்படின்னா நம்ம பைல்வான். ஆப்வியஸாக பைல்வான் இதுக்கு ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
வார்த்தை தான். ஸோ பைல்வான் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ப்ளூஸு அதுக்கிட்டலாம் போய் நான் பேச முடியுமா, அவ என்ன மாமா பையன் சொல்றான், அவளாம் ஒரு ஆளா, அவளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்றான். அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த இன்டர்வியூல பைல்வான் கிட்ட ஒரு இன்டர்வியூ நடக்குது இல்லையா, அதுல ஒரு ஆடியோ லீக் பண்றாரு. ஸோ அந்த ஆடியோல வந்துட்டு அது கார்த்திக் பேசின மாதிரி தான் இருக்கு. ஸோ அதுல கார்த்திக் வந்துட்டு சுச்சியை திட்டுற மாதிரி தான் இருக்கு. என்ன அப்படின்னா, நீ எல்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு தானே, ஒரு ஆச்சாரமான நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு, ஆனா நீ இந்த மாதிரி பேசுறிய அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்சி கேஸ்ட்டை வந்து மீன் பண்ற மாதிரி இருக்கு. நீ ஒரு நல்ல குடும்பம், நல்ல வளர்ப்பு, நீ எப்படி இப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்கு. ஸோ இந்த ஆடியோவை கேட்ட பலரும் தமிழ் தேசிய தரப்பும் அவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த ஆடியோ லீக் ஆனதுமே எல்லாருக்குமே அவன் மேலே செம்ம காண்டு. ஏண்டா நீ கேவாக இருந்துட்டு போ, உனக்கு பையன் மேலே அட்ராக்ஷன் மட்டும் பொண்ணு மேலே அட்ராக்ஷன் என்னென்ன கருமத்தை வேணாலும் நீ பண்ணிட்டு போ, ஆனால் நீயே நினச்சிக்கிற நீ பிறப்பால ஒரு உயர்ந்த ஜாதி, நான் தான் மேல் ஜாதி அப்படின்ற அளவுக்கு மைண்ட் செட்டில் எப்படி இருக்க முடியுது இவனுங்களாலலாம்? இல்லை நம்மளே வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இன்னைக்கு நாமளே வந்து நம்ம ஃப்ரெண்டு கிட்ட போய் நீ என்ன கேஸ்ட்னு கேட்க மாட்டோம். எங்கள் ஆட்சி காலத்துலலாம் வந்து நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னா அவன் என்ன ஜாதி, அவனை ஏன் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்பாங்க. பட் இன்னைக்கு நாம அதையெல்லாம் மாற்றி ஜாதின்றதை இன்னைக்கு நம்ம பேசுறத கூட மாட்டோம். பட் இந்த இலை புண்ணாக்குங்க அப்படின்னு இவனுங்க சுத்துறானுங்க இல்லையா, பட் இவங்க மனசுக்குள்ள எப்படி இருக்குன்றதை பாருங்களேன். ஸோ இதை கார்த்திக் குமார் பேசியிருந்தார் அப்படின்னா டெஃபினட்டா அவர் எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல அவர் அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான வார்த்தைகள் இவர் யூஸ் பண்ணியிருக்காரு. கார்த்திக் குமார் இதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. நான் அப்படி பேசவே கிடையாது. வீடியோல பார்க்கும்போது அவர் ரொம்ப கூலா, இது என்னோட வேர்ட்ஸ் கிடையாது, என்னோட வாய்ஸ் கிடையாது, என்னோட வொக்காபுலரியிலே இப்படி கிடையாது, நான் ஒரு கேவா இருந்தா பெருமையா பேசுவேன் அப்படின்னு அவன் வாய் பேசினாலும் அவன் கண்ணுல ஒரு நேர்மை தெரியல. ஸோ அந்த ஒரு டிஃபரன்ஸ் தான் சுச்சி வர்சஸ் கார்த்திக் கிட்ட நம்மளால பார்க்க முடியுது. Okay, coming to Suchi side, Suchi பேசினதுல நிறைய உண்மைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. பணம், பேர், புகழ்னு இருக்கிற ஒரு பெரும் புள்ளிகளை தான் அவங்க கை வச்சிருக்காங்க. ஸோ இது சுச்சிக்கு எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையா மாறும் அப்படின்றது தெரியல. ரொம்ப ஒரு போல்டான பர்சன், ஆனா இமோஷனலி ரொம்ப வீக்கான பர்சன். ஸோ இது அவங்களோட மென்டல் பீஸை ஸ்பாயில் பண்ணிருமோ அப்படின்னு தோணுது. ஆனால் அவங்க சொன்ன உண்மைகள் அவங்கள துரத்த ஆரம்பிச்சிருச்சு. மீடியாக்கள் அவங்கள சும்மா விட மாட்டாங்க, அவங்கள போய் நோண்டிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஏதாவது சொல்லுங்க, இன்னும் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் சுச்சியும் அந்த கோபத்துல மனசுல இருக்க அத்தனையும் கொட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாப்போம் இன்னும் என்னென்ன உண்மைகள் வரப்போகுது. இவர் தான்ப்பா எனக்கு இன்ஸ்பிரேஷன், ஏன் ஹீரோப்பா இவர், இவரை மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு நம்ம திரை உலகில் பார்க்குற எந்த ஸ்டார்ஸுமே உண்மையான ஸ்டார்ஸ் அண்ட் ஹீரோஸ் கிடையாது. அவனுங்க அத்தனையும் நடிப்பு தான். எவனோ ஒருத்தன் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட்ல எவனோ ஒருத்தன் எப்படி நடிக்க சொல்றானோ அப்படிப்பட்ட நடிக்கிற ஒரு கலை கூத்தாடிகள் அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கோங்க. ஸோ வெளியிருந்து பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஒரு மாசான ஹீரோ, கெத்தான ஹீரோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் உள்ளுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பெரிய கேவலங்கள், அசிங்கங்கள் இருக்கு. ஸோ ஒரு சாதாரண மக்கள் நாம் அதை செய்ய பயப்படுவோம். ஏன்னா இந்த சமுதாயத்துக்கு பயந்து நம்ம செய்யாமல் இருக்கோம். ஆனால் இந்த பெரும் புள்ளிகள் நம்ம கிட்ட பேர் இருக்கு, புகழ் இருக்கு, பணம் இருக்கு, அதை வச்சு நம்ம பண்ற தப்பை மறைச்சிடலான்ற பேர்ல நிறைய தப்புகள் பண்றாங்க. ஸோ குற்றங்கள் வெளியே தெரியும் போது தான் அதை செய்ய பயப்படுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட சுச்சி இன்னும் என்னென்னலாம் லீக் பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சுச்சி அண்ட் அவங்களோட அதிரடியான உண்மைகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.